கர்நாடகாவில் Congress வென்ற தொகுதிகளை குறிவைத்து வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டிய ராகுல் காந்தி, டெல்லியில் இருந்து கொண்டே தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர்களுக்கு தெரியாமல் அவர்களின் பெயர்களையும் நீக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
It was done targeting Congress voters. That these deletions were specifically targeting booths where the Congress party was winning.
வாக்குத்திருட்டு புகார் குறித்து புதிய ஆதாரங்களுடன் டெல்லியில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் கர்நாடகாவின் ஆலன் தொகுதியில் மட்டும் ஆறாயிரத்து பதினெட்டு வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டதாக குறிப்பிட்டார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் Congress வலுவாக இருந்த அந்த தொகுதியை குறிவைத்து இந்த வாக்குகள் திருடப்பட்டிருப்பதாக ராகுல் குற்றம் சாட்டினார். இது பணியாளர்கள் மட்டத்தில் நடந்த பிழை அல்ல என்று கூறிய ராகுல் காந்தி, நவீன மென்பொருள் செயலிகள் மூலம் டெல்லியில் இருந்து கொண்டு கால் சென்டர்கள் இயங்குவதைப் போன்று இந்த மோசடியை அரங்கேற்றியிருப்பதாக சாடினார்.
Serial number one, serial number one, serial number one, serial number one. Serial number one means that this is the first person whose name, this is the first name in the booth. So a software is picking up the first name in the booth and using it to delete voters. So someone ran an automated program that ensured the first voter of the booth was the applicant.
மேலும் வெளிமாநிலத்தவர்களின் செல்போன் எண்கள் மூலம் வாக்காளர்களுக்கே தெரியாமல் அவர்களின் பெயர்கள் நீக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். ஒருவர் பன்னிரண்டு நிமிடங்களில் பதினான்கு வாக்காளர்களின் பெயர்களை நீக்கியதாக குற்றம் சாட்டிய ராகுல் காந்தி, இது அனைத்து மாநிலங்களிலும் நடைபெறும் என குறிப்பிட்டார்.
Mobile numbers Karnataka के नहीं यूज हो रहे, मोबाइल नंबर्स दूसरी स्टेट्स के यूज हो रहे हैं। इनफैक्ट कर्नाटक के नंबर थे ही नहीं उसमें। मतलब आप दिल्ली में बैठे डिलीट कर रहे हो, आपका नंबर तमिलनाडु का है, आप गुड़गांव में डिलीट कर रहे हो, आपका नंबर झारखंड का है। और जब हम चेक कर रहे हैं कि भैया आपका नंबर है, तो आपका नंबर है ही नहीं, किसी और का नंबर है।
தொடர்ந்து பேசிய அவர், கோதாபாய் என்பவருக்கு தெரியாமலேயே அவரது பெயர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறினார். கோதாபாய் என்பவரும் வீடியோ மூலம் அது குறித்து விளக்கமளித்தார்.
ನಾ ಅರ್ಜಿ ಹಾಕಿಲ್ಲ, ನನಗೆ ಅದಕ್ಕೆ ಸಂಬಂಧ ಇಲ್ಲ. ಅದು ಯಾರು ಹೊಟ್ಟೆ ಕಿಚ್ಚಿಗೆ ಯಾರು ಏನ ಹಾಕ್ಯಾರ ಅನ್ನೋದು ನನಗೆ ಗೊತ್ತಾಗಿಲ್ಲ.
வாக்காளர்கள் நீக்கம் குறித்து பதினெட்டு மாதங்களில் தேர்தல் ஆணையத்திற்கு பதினெட்டு கடிதம் அனுப்பியும் ஒரு பதில் கூட வரவில்லை என ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். எந்த கணினியிலிருந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர் என்ற ஐ பி முகவரியை ஏன் தேர்தல் ஆணையம் தர மறுக்கிறது என்றும் ராகுல் கேள்வி எழுப்பினார். வாக்கு திருட்டில் ஈடுபட்டவர்களை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பாதுகாப்பதாக குற்றம் சாட்டிய ராகுல் காந்தி, வாக்காளர்கள் நீக்கம் தொடர்பாக தாங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பத்து நாட்களுக்குள் கர்நாடக சிஐடியிடம் தேர்தல் ஆணையம் விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கெடு விதித்தார். வாக்காளர்களின் விவரங்கள் நீக்கப்பட்டதாக ராகுல் முன்வைத்த குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என கூறிய தேர்தல் ஆணையம், தனிநபர்களால் ஆன்லைன் மூலம் வாக்காளர்களின் பெயரை நீக்க முடியாது என்று விளக்கம் அளித்துள்ளது.